ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலேயும் ஆண்டுடைய சத்தியத்தை தொடர்ந்து கேட்பதற்கும் அதிலே இருந்து சத்துவம் பெற்றுக்கொள்வதற்கும் அதனுடைய அடிப்படையிலே தீர்மானங்களை செய்வதற்கும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். கடந்த நாட்களிலே நூற்றுக்கு அதிபதியினுடைய வாழ்விலே அபியாசப்படுத்திய இரண்டு குணாதிசயத்தை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு மூன்றாவது குணாதிசயத்தை இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிறோம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில இருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் அந்த நிகழ்வை அழகாக மத்தேயு பதித்து வைத்திருக்கின்றார். தன்னை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தினான் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். மிகப்பெரிய ஆண்டவர் என்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல என்பதை உணர்ந்தவனாக தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை நாம் பார்த்தோம். அதே விதமாக மற்றவர்கள் மீது கரிசனையோடு, குறிப்பாக தன்னுடைய வேலைக்காரன் மீது கரிசனையோடு அவன் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை குறித்தும் நாம் பார்த்தோம். இன்றைக்கு அவனிடத்திலே காணப்பட்ட விசுவாசத்தை குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல, இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் மக்களை பார்த்து சொல்லுகின்றார். யூதன் அல்லாத ஒரு மனிதன், ரோம அரசாங்கத்திலே பணியாற்றுகின்ற அரசு அதிகாரி, வேதத்தை பற்றி அறிந்திருக்க அவனுக்கு வாய்ப்புகள் குறைவு, கடவுளை பற்றி தெரிந்து வைத்திருப்பதற்கான வாய்ப்புகளும் குறைவு. அப்படிப்பட்ட மனிதன் மனதில் ஆழமாக இருந்த விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. vedhagamத்தில் கடவுளுடைய செயல்களை பார்த்து மனிதர்கள் ஆச்சரியப்பட்டதாக அநேக இடத்துல பதிக்கப்பட்டிருக்கின்றது, எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். ஆண்டவர் செய்த அற்புதங்களை குறித்து மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் vedhagamத்தில் மூன்றே மூன்று இடத்திலே தான் கடவுள் மனிதனை பார்த்து ஆச்சரியப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் இல்லை என்று ஆண்டவர் ஆச்சரியப்பட்டாராம். ஜெபிக்கின்றவர்கள் இல்லை, ஆண்டவருடைய பாரத்தை பெற்று ஜனங்களுக்காக, ஜனங்களுக்கும் தெய்வத்துக்கும் மத்தியிலே நின்று போராடுகின்ற மனிதர்களை காணவில்லை என்று ஆண்டவர் ஆச்சரியப்படுகின்றார். எசேக்கியேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல, தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கத்தக்கதாக ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திறப்பிலே நிற்கத்தக்கதாக தெய்வத்தினுடைய கோபம் மக்கள் மீது சென்று விடாதபடிக்கு தெய்வத்துக்கும் மனிதர்களுக்கும் மத்தியிலே நிற்கின்ற மனிதர்கள் மீது கரிசனை கொண்ட தெய்வத்தின் பாரத்தை அறிந்த மனிதர்களை ஆண்டவர் தேடுகின்றார். இரண்டு பேருக்கும் மத்தியிலே நின்று ஜனங்களுக்காக கெஞ்சுகின்ற மனிதர்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கின்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக மோசே திறப்பிலே நின்றான் என்று சொல்லி நூற்றி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கலாம். அவருடைய உக்கிரத்தை ஆற்றும்படிக்கு, அவருடைய கோபத்தை மாற்றும்படிக்கு ஆண்டுடைய சமூகத்துல திறப்பில நின்று ஜெபித்தான் என்று வேதம் சொல்லுகின்றது. இந்த சம்பவம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். ஜனங்கள் ஆரோனுடைய தலைமையிலே கன்றுக்குட்டியை உண்டாக்கி விட்டார்கள். இதுவே தெய்வம் என்று வணங்க ஆரம்பித்தும் விட்டார்கள். இதை அறிந்த ஆண்டவர் உக்கிர கோபம் கொள்ளுகின்றார். மோசேயை பார்த்து சொல்லுகின்றார், இந்த ஜனங்களை நான் அழிக்கப் போகிறேன், உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன் என்று மோசேயிடத்திலே சொல்லுகின்றார். மோசே ஆண்டுடைய சமூகத்திலே ஜெபிக்கின்றான். ஆண்டவரே, நீர் அழைத்து வந்த ஜனங்கள், நீர் யாருக்கு வாக்கு கொடுத்தீர் என்பதை நினைத்தருளும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கு கொடுத்த வாக்கை நீ நினைத்தருளும். அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அவர்களை கொண்டு வருகின்றீர். அடிமைப்பட்டு கிடந்த தேசத்து மனிதர்கள் உம்மை குறித்து தவறாக எண்ணிவிடக்கூடாதே, இந்த ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்று சொல்லி ஆண்டுடைய சமூகத்திலே கெஞ்சி பிரார்த்தித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டுடைய சமூகத்திலே கெஞ்சி ஜெபித்தான். அவன் ஜெபித்ததனால் ஆண்டவர் தமது ஜனத்துக்கு வரவிருந்த தீங்கை அவர் நிறுத்தி போட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. அந்த ஜனங்கள் மீது கரிசனை கொண்டார், அக்கறை கொண்டார். அதற்கு அடிப்படையான காரணம் என்ன? ஒரு மனிதனுடைய ஜெபம். ஆண்டுடைய சமூகத்துல அவர் கோபத்தை ஆற்றும் பொருட்டு ஜெபித்ததனாலே ஆண்டவர் மாறினார் என்று சொல்லி வேதத்திலே அந்த சம்பவத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் ஆச்சரியப்படுகின்றார். தன்னுடைய சமூகத்திலே வந்திருந்து காத்திருந்து ஜனங்களுடைய மீட்புக்காக, தான் வாழுகின்ற பிராந்தியத்தினுடைய மீட்புக்காக, தேசத்தினுடைய மீட்புக்காக, நாம் வாழுகின்ற உலகத்திலே மனிதர்கள் திரள் கோடி மக்கள் நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கின்றார்களே, அவர்கள் மீட்பை பெற வேண்டும் என்பதற்காக ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கின்ற மனிதர்களை தேடுகின்றார். ஆக விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் இல்லை என்று ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார் என்று வேதத்திலே பார்க்கலாம். இரண்டாவது, அவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மார்க் எழுதின நற்செய்தி நூல் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல அவர் ஆச்சரியப்பட்டார், அவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த அதிகாரத்தின் முதல் பகுதியிலிருந்து நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இரண்டாவது அதிகாரத்துல அவருடைய பிரசங்கத்தை குறித்து, அவருடைய உபதேசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து நீங்கள் வாசியுங்கள். அவன் தச்சன் அல்லவா, அவனோடு பிறந்தவர்கள் எல்லாம் நம்மோடு கூட இருக்கின்றார்களே என்று சொல்லி அவருடைய பிறப்பையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய பிராந்தியத்தையும் குறித்து அவர்கள் இடறல் அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சொந்த கிராமத்திலே, சொந்த ஊரிலே ஒரு தீர்க்கதரிசி கனவீனம் அடைகிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். அதன் நிமித்தமாக அவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் பதினான்காவது அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனம் தொடங்கி முப்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்க்கலானால் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மீது நடந்து வருகின்றார். இரவு பொழுதது. சீஷர்கள் அந்த படகிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திடீரென்று ஆண்டவர் கடலின் மீது நடந்து வந்ததை பார்த்தபோது அவர்கள் சத்தமிடுகின்றார்கள், ஆவேசம் ஆவேசம் என்று சத்தமிடுகின்றார்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் அப்படின்றார். உடனே பேதுரு கேட்கிறான், ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடந்து வரலாமா என்று சொல்லி கேட்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்றார், வான்னு சொல்றார். இவன் தன்னுடைய கால்களை தண்ணீருக்கு மேலாக வைக்கின்றான், நடக்கின்றான். நடந்து செல்லும் போது முப்பதாவது வசனம் சொல்லுகின்றது, காற்று பலமாயிருப்பதை கண்டு அவனுடைய கண்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது நோக்கமாக இருக்கும் வரைக்கும் அவனுடைய கால்கள் தண்ணீருக்கு மேலாக இருக்கின்றது. எப்போது அவனுடைய கண்கள் திசை மாறினதோ அவன் கடலுக்குள்ளாக அமிழ்ந்து போக ஆரம்பித்தான். எபிரேயர்கள் என்ன கடிதம் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனம் என்ன சொல்லுகிறது? விசுவாசத்தை துவக்குகின்றவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. Set your eyes on Jesus என்று ஆங்கில vedhagamam சொல்லுகின்றது. என்னுடைய கண்கள் இயேசுவின் மீது நோக்கமாக இருக்கும் வரைக்குத்தான் நான் இந்த உலகத்துல விசுவாசியாக வாழ முடியும், உலகத்தை நான் மேற்கொள்ள முடியும். ஒரு தகப்பனுக்கு செல்லமான ஒரு பெண் குழந்தை எப்பவும் அவருடைய மடியிலே உட்கார்ந்திருக்கும். ஆனால் அன்றைக்கு அவருக்கு அதிகமான வேலைப்பளு, அலுவலகத்தில் இருந்து வந்து தன்னுடைய வேலைகளை கவனித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய மகளுக்கு அப்பா மேலே உட்காந்துருக்கணும், அப்பா கூட உட்காந்துருக்கணும்னு ஆசை. அதனால் ஓடி ஓடி அப்பாட்ட வருது. உடனே இவர் யோசிக்கிறார், கொஞ்ச நேரம் அவளை ஏதாவது வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உலக படத்தை எடுத்து அதை துண்டு துண்டாக கிழிச்சு அந்த சின்ன பொண்ணு கையில் கொடுத்து, இது உலக படம், நீ இதை மறுபடியும் ஒட்டிட்டு வா, அழகா உலகத்தை ஒட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு நம்ம பிரச்சனை இல்லை, நம்ம வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அஞ்சு நிமிஷத்துக்குள்ளாக அது வந்துச்சு. அந்த பொண்ணு கொண்டு வந்துச்சு. தகப்பனாருக்கு ஒரே ஆச்சரியம், அது எப்படிம்மா உடனே ஒட்டிட்டு எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டால், பின்னாலே இயேசு சுவாமியுடைய படம் இருந்தது. நான் இயேசு சுவாமியுடைய படத்தை ஒட்டி முடிக்கும் போது உலகத்தின் படமும் சரியாயிட்டு அப்படின்னு சொல்லி அது கொடுத்துதான். ஆக என் கண்கள் இயேசுவின் மீது நோக்கமாக இருக்கும்போது, உன்னுடைய கண்கள் இயேசுவின் மீது நோக்கமாக இருக்கும்போது இந்த உலகத்தை மேற்கொள்வதற்கும் இந்த உலகத்துல விசுவாசியாக வாழ்வதற்கும் அது ஏதுவாக இருக்கும் என்று அந்த வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆக இவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இறுதியாக மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டாராம். இஸ்ரவேலுக்குள்ளாக நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அவனுடைய விசுவாசம் அப்படிப்பட்ட விசுவாசமாக இருந்திருக்கின்றது. விசுவாசத்தை குறித்து வாசிக்க வேண்டுமானால் எபிரேயர்கள் எழுதின கடிதம் பதினோராவது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால் அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. முதல் வசனம் விசுவாசத்தின் விளக்கம் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. யாக்கோபு விசுவாசத்தை குறித்து எழுதும்போது என்ன எழுதுகின்றார்? இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, கிரியைகள் இல்லாத விசுவாசம் தன்னில் தானே செத்ததாய் இருக்கும் என்று எழுதுகின்றார். பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன. அப்படின்னா உன்னுடைய விசுவாசத்துக்கும் என்னுடைய விசுவாசத்துக்கும் பிசாசுடைய விசுவாசத்திற்கும் வித்தியாசம் இருக்குமானால் என்னுடைய விசுவாசம் கிரியையினாலே வெளிப்பட வேண்டும். கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது என்று சொல்லி யாக்கோபு எழுதுகின்றார். ஆக கிரியையினாலே விசுவாசம் வெளிப்பட வேண்டும். நான் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில என் அனுதின வாழ்வின் தீர்மானங்களை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை கடவுள் எதிர்பார்க்கின்றார். இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர் மீது நம்பிக்கை வைத்து, அவர் மீது விசுவாசம் வைத்து என்னுடைய வாழ்வின் தீர்மானங்களை அமைத்து நான் முன்னேறி செல்ல வேண்டும், உலகத்தை வெற்றி பெற வேண்டும், உலகத்தில உலகத்தை நான் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். ஆக ஆண்டவர் மீது விசுவாசித்து இந்த உலகத்துல உலகத்தின் வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இப்படி அவன் விசுவாசித்ததனால அவனுடைய வேலைக்காரன் சுகமானான் என்று சொல்லி கடைசி பகுதியிலே நீங்கள் வாசிக்கலாம்.
ஒரு மனுஷன் பாலைவனத்தை கடக்கிறதுக்கு புறப்பட்டு போனானா. ஒட்டகத்துல தனக்கு தேவை தேவையானவைகளெல்லாம் எடுத்துக்கிட்டான். தண்ணீர், போதுமான தண்ணீர் எடுத்துக்கிட்டான். பயணிக்க ஆரம்பித்தான். ஒரு பகுதியில இருந்து அடுத்த பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று அந்த பாலைவனத்தை கடப்பதற்கு அவன் பயணிக்க ஆரம்பித்தான். சில நாட்கள் சென்றது. அவனுடைய உணவுகள் முடிந்து போயிற்று. இப்ப கையில கொஞ்சம் தண்ணி இருக்கு, அதை மட்டும் குடிச்சு குடிச்சு போயிட்டு இருக்கிறான். இப்ப தண்ணியும் இல்லை. ஒரு நாளானது, இரண்டு நாளானது, மூணு நாள் ஆச்சு, தண்ணி கையில இல்லை. மூன்று நாட்களுக்கு மேல் ஒரு மனிதன் தண்ணீர் குடிக்காமல் வாழ முடியாது என்று சொல்லுகின்றார்கள். ஆக மூணு நாள் ஆச்சு, அதுக்கு மேல அவனால வாழ்க்கை வாழ முடியாது என்ற நிலைக்கு வந்துடுறான். இப்ப ரொம்ப களைப்போடு இருக்கும்போது தூரத்துல எட்டி பார்க்குறான், ஒரு சின்ன குடிசை இருக்கு. அப்ப இவனுக்கு போயிட்டு இருந்த உயிர் திரும்ப வந்துச்சு. எப்படியாவது அந்த குடிசைக்குள்ள போயிட்டேன்னா தண்ணியாவது இருக்கும், அங்க இருக்கிற ஏதாவது கொஞ்சம் பொருட்கள் இருக்கும், சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமா வர்றான். வந்து ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்கி குடிசையை போய் திறந்து பார்த்தா குடிசைக்குள்ள ஒண்ணுமே இல்லை. ரொம்ப அதிர்ச்சி ஆகி போச்சு. ஏதாவது இருக்கும், குறைஞ்சபட்சம் தண்ணியாவது இருக்கும், குடிச்சிக்கலாம்னு நினச்சி வந்தா ஒண்ணுமே இல்லையே அப்படின்ட்டு பின் கதவை திறந்து பின்னால போய் பார்க்குறான். பின்னால போய் பார்த்தா அடிச்சு தண்ணி எடுக்கக்கூடிய ஒரு பம்ப் ஒன்று இருக்கு. அந்த பம்பை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, தண்ணியாவது இருக்கு, தண்ணியை குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வேகமாக போய் அடிச்சா அது கொரு கொருன்னு சத்தம் தான் வருது, தண்ணி வரல. ரொம்ப சோர்வாகி போச்சு. தண்ணியாவது இருக்கும்னு யோசமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்புறான். அப்படி திரும்பினா அந்த கு குடிசையினுடைய ஓரத்துல ஒரு கூஜா ஒன்று இருக்கு. சரி, அப்போ கூஜாவில் தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓடி போய் கூஜாவுடைய மூடியை திறக்கிறான். மூடியை திறந்தா கூஜா நிறைய தண்ணி இருக்கு. இப்ப அந்த மூ மூடியில ஒரு வாசகம் எழுதியிருக்கு. என்ன வாசகம்? இந்த கூஜாவில் இருக்கிற தண்ணியை அப்படியே கொண்டு போய் பம்பில் ஊத்துனா பம்பில் இருந்து தண்ணி வரும் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த கூஜாவில் இருக்கிற தண்ணி முழுசையும் பம்பில் கொண்டு ஊத்துனா பம்பில் இருந்து தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இப்ப இவனுக்கு என்ன சேருன்னு தெரியல. பாதியை குடிச்சிட்டு மீதியை ஊத்துனா தண்ணி வராது. முழுசா கூஜாவில் இருக்கிற எல்லா தண்ணியும் கொண்டு போய் உள்ள ஊற்றணும். இப்ப ஊத்துறதா குடிக்கிறதா, ஊத்தி சோதிச்சு பார்க்கிறதா, இல்லைன்னா குடிச்சிட்டு போறதா? ஒருவேளை தண்ணியை ஊத்தி அதுக்கு பிறகு பம்புல தண்ணியே வரலன்னா ரொம்ப யோசிக்கிறான். ஊத்துறதா குடிக்கிறதா, ஊத்துறதா குடிக்கிறதான்னு யோசிச்சுட்டே இருக்கான். கடைசியில் ஒரு தீர்மானத்துக்கு வர்றான். என்ன தீர்மானத்துக்கு வர்றான்? சோதிச்சுதான் பார்ப்போமே, இந்த கூஜாவில் இருக்கிற தண்ணியை உள்ள ஊற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த கூஜாவில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் அந்த பம்பில் கொண்டு ஊத்துறான்.
ஊத்திட்டு படிக்கிறான். முதல்ல கொரு கொருன்னு சத்தம் போட்டது, பிறகு கொஞ்ச நேரம் சிக்க ஆரம்பிக்குது, தண்ணி பொல பொலன்னு வருது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல வயிறு நிறைய தண்ணியை குடிச்சான். தன்னுடைய ஒட்டகத்துக்கும் வயிறு நிறைய கொடுத்தான். அதுக்கு பிறகு தனக்கு தேவையான எல்லா தண்ணியும் எடுத்துக்கிட்டான். எடுத்துட்டு அவன் புறப்படும் போது அந்த கூஜாவில் இன்னொரு வாசகத்தை பார்க்குறான். இந்த கூஜாவை வெறுமையாக வச்சுட்டு போயிடாத, அது நிறைய தண்ணியை நிரப்பி வை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இவன் அது நிறைய தண்ணியை நிரப்பி வச்சுட்டு இவன் இன்னொரு வாசகம் எழுதுறான். என்ன வாசகம் எழுதுறான்னா, இதை நான் சோதிச்சேன், உண்மைதான், இந்த கூஜாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் உள்ள ஊத்துனா இந்த பம்புல இருந்து தண்ணி வரும், இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவன் எழுதி வச்சான். தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் ஆண்டவருக்கென்று கொடுத்தா அவன் வாழலாம் என்பதுதான் எபிரேயர்கள் எழுதின கடிதம் பதினோராவது அதிகாரத்தின் பதினெட்டு விசுவாசிகளுடைய அட்டவணை சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த அட்டவணை சொல்லுகின்ற குறிப்பு என்ன, செய்தி என்ன? இந்த இயேசுவின் மீது நீ நம்பிக்கை வைப்பாய் என்றால் உன்னை அவர் வாழ வைப்பார், நித்தியத்திற்கு கொண்டு செல்வார், இந்த உலகத்துல அவர் உன்னை வாழ வைப்பார், உயர்த்துவார் என்று சொல்லி அவருடைய விசுவாச வாழ்வை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கடவுள் மீது நீ விசுவாசிப்பாய் என்றால், விசுவாசம் வைப்பாய் என்றால், நம்பிக்கை வைப்பாய் என்றால் அவர் உன்னை வாழ வைப்பார், உன்னை சுகப்படுத்துவார், உன்னை புதிய எல்லைக்குள்ளாக எடுத்து செல்வார். எட்டாவது அதிகாரம் தொடர்ந்து அந்த சம்பவத்தின் கடைசி பகுதியை நீங்கள் வாசித்து பார்க்கலானால், மேற்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் அநேகர் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் விசுவாசத்திலே நீ குறைந்து போவாய் என்றால், அவிசுவாசியாக இருப்பாய் என்றால் அவருடைய ராஜ்யத்துக்குள்ளாக செல்ல முடியாது என்றும் அந்த பகுதியிலே நாம் வாசிக்கலாம். தேவனுடைய சன்னிதானத்தில் காத்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? ஒருவேளை ஆண்டவர் ஆச்சரியப்படும் விசுவாசம் உன்னிலே உண்டா? ஆண்டவர் உன்னை பார்த்து இவன் என்னை பின்பற்றுகின்றவன் என்று சொல்லுவாரா? எனக்கு பிரியமானவன், ஏனென்றால் என்னை நம்பியிருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்வாரா? இந்த காலிலே சற்று உன்னை யோசித்து பார், சிந்தித்து பார். இந்த கடவுள் மீது விசுவாசத்தை வைத்து வாழ்வாய் என்றால் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலேயும் நீர் கற்றுத்தந்த பாடத்துக்காக உமக்கு ஸ்தோத்திர சுவாமி. நூற்றுக்கு அதிபனுடைய வாழ்விலே கண்ட மூன்று குணங்களை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு, கற்றுக்கொள்வதற்கு தேவன் தந்த வாய்ப்புக்காக ஸ்தோத்திரம். அவனைப் போலவே உம்முடைய சமூகத்திலே எங்களை நாங்கள் தாழ்த்துவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ய ஜெபிக்கிறோம். பணத்தின் மிகுதினாலோ அதிகாரத்தின் உச்சத்தினாலோ பெருமை ஆட்கொள்ளாதபடிக்கு தெய்வத்தினுடைய ஆவியானவர் எங்களிலே தங்கியிருந்து உம்மிலே காணப்பட்ட அதே தாழ்மையின் சிந்தை எங்களிலே காணப்படுவதற்கு தேவனை உதவி செய்ய ஜெபிக்கிறோம்.
அன்பின் ஆண்டவரே, மற்றவர்கள் மீது கரிசனையோடும் அக்கறையோடும் வாழுவதற்கு எங்களுக்கு நீ உதவி செய்ய ஜெபிக்கிறோம். உம்மீது பூரணமான விசுவாசம் கொண்டிருக்க ஆண்டவர் தாமே உதவி செய்ய ஜெபிக்கிறோம். நூற்றுக்கு அதிபதியினிடத்திலே காணப்பட்ட அதே விசுவாசம் எங்களுடைய வாழ்விலேயும் காணப்படுவதற்கு ஆண்டவர் தாமே உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இதை கவனித்துக் கொண்டிருக்கின்ற, கேட்டுக்கொண்டிருக்கின்ற அத்தனை பேருடைய மனதிலேயும் ஆண்டவரே உம்மை குறித்த ஆழமான விசுவாசத்தை வைத்து உமக்கு நேராக தங்களுடைய முகத்தை திருப்பி உலகத்துக்கு ஆண்டவரே மாறுபட்டவர்களாக வேறுபட்டவர்களாக வாழ்வதற்கு தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்திட்டு ஜெபிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவரே வியாதியின் மத்தியிலே, கடுமையான சூழ்நிலைகளின் மத்தியிலே, ஆண்டவரே மேற்கொள்ள முடியாத நிலைகளின் மத்தியிலே யாராகிலும் ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள் என்றால் ஆண்டவரே உம்முடைய உம்மை பற்றின விசுவாசத்தை உள்ளத்தின் ஆழத்திலே வைத்து இந்த சூழ்நிலைகளை மேற்கொள்வதற்கும் சுகம் பெறுவதற்கும் தேவனை உதவி செய்ய ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.